ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. நிச்சயமா உங்களுக்கு இனி நல்லதே நடக்குமுங்க. நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க. பொதுவா நம்மளோட கடகராசிக்காரங்க அப்படின்னாலே ரொம்ப இனிமையான வார்த்தைகளை தாங்க பேசுவாங்க. அவங்க பேசக்கூடிய அந்த அன்பான பேச்சை கேட்டாலே எதிரிகளா இருக்கிறவங்க கூட மனசு மாறி நண்பர்களா மாறிடுவாங்கங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும், தான் மட்டும் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற சுயநல எண்ணம் எல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல தன்னோட குறிக்கோள்ல இருந்து சற்றும் தவறாம இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கங்க. எல்லார்கிட்டையும் தாயே போல ஒரு அன்பான உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்கங்க. ஆனாலும் என்னப்பா பண்றது, தினமும் அந்த ஆண்டவனே நமக்கு துணை அப்படின்னு சொல்லிதான் இவங்க ஒவ்வொரு நாளையும் கடந்து போயிட்டு இருக்காங்கங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகராசி அன்பர்களே, எல்லோரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் போராட்டங்களையும் பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? நாங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க வேற ஏங்கம்மா இப்படி காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க. கடகராசிக்காரர்களே, கொஞ்சம் நிதானமா நான் சொல்றதை கேளுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அந்த கஷ்டமான சூழ்நிலைகள், போராட்டங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே பனி போல மறைய போகுதுங்க. ஆமாங்க, உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேற போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு தகுந்த வரன் அமைந்து சுபமா திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. குறிப்பா பூர்வீக சொத்து ரீதியா இது நாள் வரைக்கும் இருந்த அத்தனை இழிபறிகளும் பிரச்சனைகளுக்கும் முடிவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு முறைப்படி வந்து சேர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து உங்க கைக்கே வந்து சேர போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை மதிக்காம உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி உங்ககிட்ட பேச வர்றதை நீங்களே பார்க்க போறீங்கங்க. இந்த காலகட்டத்துல ரொம்ப நாளா உங்க மனசுல பாரமா இருந்த அந்த மனக்கவலைகள் மெல்ல மெல்ல குறைய போகுதுங்க. வாழ்க்கையில ஒரு புதுவிதமான நம்பிக்கை பிறக்க போகுதுங்க. குடும்பத்துல அடுத்தடுத்து சந்தோஷமான செய்திகள் வரப்போகுதுங்க.
ஏதோ ஒரு காரணத்துக்காக தடைப்பட்டு நின்ன வேலைகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றா விறுவிறுப்பா நடக்க தொடங்க போகுதுங்க. பணவரவு முன்ன விட இப்போ நல்லாவே மேம்பட போகுதுங்க. பாடாய் படுத்திக்கிட்டு இருந்த கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்க போகுதுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மனிதருடைய நட்பு இப்ப கிடைக்க போகுதுங்க. சமூகத்துல உங்களோட மதிப்பும் மரியாதையும் பிறரிடத்துல உயரப்போகுதுங்க. உங்ககிட்ட இத்தனை காலம் மறைஞ்சு கிடந்த அந்த தனித்துவமான திறமைகள் எல்லாம் இப்போ வெளிப்பட போகுதுங்க. வேலை மற்றும் வியாபாரத்துல ரொம்ப சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்களுக்கு தேவையில்லாத உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த உறவுகள் தானாகவே உங்களை விட்டு விலகி போயிருவாங்க. உங்க மன உறுதி இப்ப அதிகரிக்க போகுதுங்க. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க. மனசுல ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்குமுங்க. இனி உங்களுக்கான சரியான முடிவுகளை நீங்களே தீர்க்கமா எடுக்க தொடங்க போறீங்க. ரொம்ப நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் கதவு தட்ட போகுதுங்க. வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்குமுங்க. அதிர்ஷ்டம்ங்கிறது ஏதோ ஒரு சின்ன சின்ன வழிகள்ல உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பல விதமான நேர்மையான மாற்றங்கள் வரப்போகுதுங்க. உங்க ஆசைகள், கனவுகள் எல்லாமே கண்டிப்பா நிறைவேறுமுங்க. உங்களை வேணாம்னு ஒதுக்கி வச்சவங்க முன்னாடி நீங்க தலை நிமிர்ந்து வாழ போறீங்க. உங்க வாழ்க்கை ஒரு அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. கவலைகளை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியில யாருக்கும் காட்டிக்காம எப்பவுமே சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய என் கடகராசி அன்பு உள்ளங்களே, உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்துல ரொம்ப நாளா சுணங்கி போயிருந்த காரியங்கள் எல்லாமே வேகம் எடுக்க போகுதுங்க. நீங்க எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமா முடிக்கிறதுக்கு வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குமுங்க. வாக்கு நாணயம் உண்டாகுமுங்க. சில முக்கியமான நபர்களோட நட்பு கிடைக்கிறது மூலமா உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை பத்தி தேவையில்லாத பேச்சுக்கள் பேசாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் சம்பந்தமா கடுமையா உழைக்க வேண்டி இருக்குமுங்க. ஆனா கவலைப்படாதீங்க. நீங்க உழைச்ச உழைப்புக்கு ஏத்த அந்த பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குமுங்க. வேலை விஷயமா சில பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாமுங்க. தொழில் மற்றும் வியாபார விஷயங்கள்ல நீங்க நேரடியா கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியமுங்க. தேவையான பணம் தக்க நேரத்துல கைக்கு வந்து சேருமுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க எதையும் ரொம்ப கவனமா நிதானமா செய்யறது நல்லதுங்க. சில நேரங்கள்ல வீண் அலைச்சல், அதிகப்படியான வேலைப்பளு இருக்கத்தான் செய்யுமுங்க. ஆனா உங்களுக்கான அந்த அங்கீகாரம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குமுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இது நாள் வரைக்கும் இருந்த அந்த ஈகோ பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க.
உங்க ஆசைகள், உங்க கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் எப்படியோ அப்படியே உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டம் நல்லது மட்டும்தாங்க நடக்குங்க. கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் எல்லாம் நல்லதாகவே நடக்கிறதுக்கு நீங்க ஒரு சின்ன விஷயத்த செய்யணுமுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அடுத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு காரியத்தை செய்யும் போதும் சரி, ரொம்ப நிதானமா செயல்படுறது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே சுத்தமா மறைஞ்சு போக போகுதுங்க. ஒரு நல்ல குறிக்கோளுக்காக நீங்க புண்ணிய பயணம் அல்லது ஆன்மீக பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் வரப்போகுதுங்க. அந்த பயணத்தின் மூலமா உங்க குடும்பத்துல பல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்குமுங்க. தாய்மாமன் வழி உறவுகள் மூலமா உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் நடக்க போகுதுங்க. மொத்தத்துல இந்த காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குமுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது நம்ம மக்களோட அசைக்க முடியாத நம்பிக்கைங்க. அதுக்கேற்ற மாதிரி மகரத்துல 4 கிரகங்கள் ஒன்னா சேர்வதனால கடகராசிக்காரர்களுக்கு ரொம்பவே யோகமான பலன்கள் காத்துட்டு இருக்குங்க. செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றதுனால சொத்து சேர்க்கை உண்டாகுமுங்க. பூமி, வீடு, அரசு பதவிகள், கௌரவமான வேலைகள் இதெல்லாம் செவ்வாயோட அருளால நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குமுங்க. புதனும் சூரியனும் மகரத்துல சேர்றதுனால பூதாதித்ய யோகம் உண்டாகுதுங்க. கூடவே சுக்கிர பகவானும் வர்றதுனால நிறைய நன்மைகள் ஏற்பட போகுதுங்க. 5ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் 7ஆம் இடத்துல உச்சம் பெற்றதுனால சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்குமுங்க. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. சொத்துக்கள் சேரணும்னா விதி இருந்தா அது எந்த வழியிலாவது உங்களை தேடி வந்து சேருமுங்க. சுக்கிரன் பாதகாதிபதியா இருக்கிறதுனால சில நேரங்கள்ல சின்ன சின்ன கெடுதல்கள் வரலாமுங்க. கவனமா இருந்துக்கோங்க. 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே சில தேவையற்ற டென்ஷன், சண்டை, மனஸ்தாபம் வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வெளிநாட்டு வேலை வாங்கி தர்றோம்னு சொல்லி ஏமாத்துறவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமுங்க. வெளிநாட்டு ஏஜென்ட்டுகளை நம்பி பணத்தை கட்டி ஏமாந்துடாதீங்க. உங்ககிட்ட திறமை இருந்தா அவங்களே கூப்பிடுவாங்கங்க. 2ஆம் இடத்துக்குரிய சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால மனைவியோட உழைப்புக்கு ஏத்த இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் எல்லாம் கிடைக்குமுங்க. மனைவி உங்களை விட அதிகமா சம்பாதிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கணவன்மார்கள் யாரும் தாழ்வு மனப்பான்மை அடைய வேண்டாமுங்க. மனைவி சம்பாதிச்சாலும் அது உங்க வீட்டுக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிற மனநிலையை வச்சுக்கோங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம் நல்லாவே உயரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு ஒதுக்குனவங்க எல்லாம் இனி உங்களை தேடி வரப்போகிறாங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அருமையாக அமைய போகுதுங்க. உங்கள் ஆசைகள் கனவுகள் நிறைவேற போகுதுங்க. திருமண தடைகள் நீங்கி உங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல வாழ்க்கை துணையோட கல்யாணம் நடக்க போகுதுங்க. உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் களை கட்டுமுங்க. ஆனாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணுமுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. கோபமாக பேசாமல் சொற்களை கட்டுப்படுத்தி பேச பழகிக்கோங்க.
பண விஷயங்கள்ல திடீர்னு வரவு செலவுகளை கொஞ்சம் குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுக்கறதுலையும் வாங்குறதுலையும் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல இறங்காதீங்க. உறவுகளுக்குள்ள தவறான புரிதல் வராம எதையும் தெளிவா பேசுறது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. உடல் நலத்தை எக்காரணம் கொண்டும் அலட்சியம் செய்யாதீங்க. சரியான தூக்கம் ரொம்பவும் முக்கியமுங்க. பழைய கசப்பான பிரச்சனைகளை மீண்டும் கிளறிட்டு இருக்க வேண்டாமுங்க. உங்க மனசுல இருக்கிற ரகசியங்களை எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. உணவு பழக்கத்துல கொஞ்சம் கட்டுப்பாடு வச்சுக்கோங்க. நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட ரொம்ப நெருங்கி பழகாதீங்க. கையெழுத்து போடும்போதும் ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடும்போதும் கவனமா இருங்க. யாருக்கும் யதார்த்தமா எந்த வாக்குறுதியும் கொடுத்துறாதீங்க. மனசை காயப்படுத்துற நினைவுகள்ல சிக்கிக்காம வெளியில வாங்க. பொறாமை, அடுத்தவங்களோட உங்களை ஒப்பிட்டு பார்க்கறது, இதையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. பயணம் செய்யும் போது கூடுதல் கவனத்தோட இருங்க. பெத்தவங்க மற்றும் பெரியவர்களோட அறிவுரையை மதிச்சு நடங்க. சில இடங்கள்ல தேவையில்லாத விஷயங்களுக்கு இல்லை அல்லது வேண்டாம்னு சொல்ல கத்துக்கோங்க. அப்போதாங்க நீங்க எந்த பிரச்சனையிலையும் சிக்காம நிம்மதியா இருக்க முடியுமுங்க. கடகராசிக்காரர்களே, இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கொண்டு வரப்போகுதுன்னு சுருக்கமா பார்த்துடலாமாங்க. உங்க மன அழுத்தம் குறையுமுங்க. தேவையில்லாத பயம் விலகுமுங்க. குடும்பத்துல நிம்மதி பிறக்குமுங்க. பெத்தவங்களோட ஆசிர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்குமுங்க. வீட்டுக்கு ஒரு நல்ல செய்தி வருமுங்க. பண வரவு ரொம்ப சீரா இருக்குமுங்க. இழுபறியில இருந்த பணம் கைக்கு வந்து சேருமுங்க. சேமிப்பு பண்றதுக்கான வாய்ப்புகள் வருமுங்க. வேலை செய்யற இடத்துல மதிப்பு கூடுமுங்க. மேலதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குமுங்க. வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுல வெற்றி கிடைக்குமுங்க. தொழில லாபம் கூடுமுங்க. புதிய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. சொத்து மற்றும் வீடு வாங்குறது சம்பந்தமான யோகம் வரப்போகுதுங்க. புது வாகனங்கள் வாங்குறது பத்தி பேச்சுவார்த்தை நடக்குமுங்க. காதல் உறவு இன்னும் பலப்படுமுங்க. உங்களை விட்டு பிரிஞ்சவங்க, பேசாம இருந்தவங்க மறுபடியும் உங்ககிட்ட பேச போறாங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் நல்லபடியா முடியுமுங்க. குடும்பத்தோட முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குமுங்க. மன திருப்தி கூடுமுங்க. ஆரோக்கியம் மேம்படுமுங்க. தூக்க பிரச்சனைகள் தீருமுங்க. பழைய நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வருமுங்க. சோம்பல் எல்லாம் நீங்கி தன்னம்பிக்கை பிறக்குமுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குமுங்க. கோவிலுக்கு போய் வர்றது உங்களுக்கு பெரிய நிம்மதியை தருமுங்க. நல்ல நண்பர்களோட சகவாசம் கிடைக்குமுங்க. சமூகத்துல ஒரு நல்ல பேர் எடுப்பீங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான மனதார வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் காணாம போயிருமுங்க. தினமும் அதிகாலை நேரத்துல ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை 11 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஒரு அமைதியான, வளர்ச்சியான, நம்பிக்கையான மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, இல்ல பிடிச்ச சாப்பாட்டை சாப்பிட்றவங்களா, இல்ல பிடிச்சவங்க கூட பேசுறவங்களா? இவங்க யாருமே நிஜமான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தர் உடம்புல எந்த நோய் நொடியும் இல்லாம, மனசுல எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த கோடீஸ்வரங்க.
அப்பேற்பட்ட அந்த ஒரு நிம்மதியான யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இனி உங்க வாழ்க்கையில கவலை, கண்ணீர் இதுக்கெல்லாம் இடமே கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் இருந்த மனக்கவலைகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி சந்தோஷம் மட்டும்தான் நிலைச்சிருக்குமுங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்லதே நடக்குமுங்க. நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.